அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். வந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. நாட்கள் பொல்லாதவைகளானதுனால நம்ம காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுவோம். ஒரு சிலராக இருந்தால் கூட மிகுந்த ஆசீர்வாதமாக தேவ சமூகத்திலே பாடி கர்த்தரை ஆராதிக்கக்கூடிய ஒரு நல்ல கிருபையை கர்த்தர் தந்தார். அதற்காக கர்த்தரை துதிக்கிறேன். ஏன்னா இந்த நாட்களிலே மனுஷகுமாரன் பூமியில் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன்னா இன்றைக்கு ஜனங்களுடைய இருதயங்கள் சோர்ந்து போயிருக்கிறது. நித்தியத்தை குறித்ததான எந்த ஒரு அறிவோ நம்பிக்கையோ அந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் உலக காரியங்கள் ஒவ்வொரு நாளும் எழும்புகிறோம், வேலைகளை செய்கிறோம், சாப்பிட்றோம், அனுதினம் நம்முடைய அன்றாட காரியங்கள் நடக்கிறதே தவிர இந்த உலகமானது ஒரு முடிவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறது என்பதை குறித்ததான ஒரு அறிவோ ஒரு எச்சரிப்போ எதுவுமே இல்லாதபடி மனுஷ வாழ்க்கையானது கடந்து போய் கொண்டிருக்கும் போது ஒரு கூட்டம் தேவ பிள்ளைகள் இந்த நாட்களிலே அதிகமாக தேவனோடு பற்றி நெருங்கி பரிசுத்தமாய் வாழ்வதற்கு பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறாங்க என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லேலூயா. அதன் ஆண்டவர் சொல்கிறார், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். ஆமேன். அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும். அநீதி உள்ளவன் இன்னும் அநீதி செய்யட்டும். நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும். ஆமேன். அசுத்தமாயிருக்கிறவன் அசுத்தமாயிருக்கட்டும். அதை பற்றி ஆண்டவருக்கு கவலை இல்லை. நம்ம சொல்லக்கூடியதை நம்ம சொல்ல வேண்டும். ஆனால் பரிசுத்தமாக இருக்கிறவங்க என்ன செய்யணுமா? இன்னும் பரிசுத்தப்படும்படி கர்த்தர் எச்சரிப்பை கொடுக்கிறார் தேவ பிள்ளைகளுக்கு. அதன்படி இன்றைக்கு ஒரு கூட்டம் தேவ பிள்ளைகள் பரிசுத்தத்திற்காக தேவ சமூகத்திலே காத்திருக்கிறாங்க. ஆண்டவரே, நீர் எப்போ வந்தாலும் உம்மை சந்திக்கும்படியாக எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, எங்களை தகுதிப்படுத்துங்க, எங்களை ஆயத்தப்படுத்துங்க என்று ஒரு கூட்டம், தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு கூட்டம் கர்த்தருக்காக ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறது. அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்திலே நாமும் காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதன்படி நாமும் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே பயத்தோடு, மிகுந்த எச்சரிப்போடு, விழிப்போடு, ஜாக்கிரதை உள்ளவர்களாக, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக, எதிராளியான பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிற அவன் நாலா பக்கத்திலே யாரை இழுத்து போடலாம், அவன் சுற்றி வகை தேடுகிறான். சத்துருடைய பிடியில நம்ம விழுந்து போகாதபடி கர்த்தருடைய வேத வசனங்கள் நம்முடைய இருதயத்திலே அதிகமாக பதித்து வைத்து கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய வார்த்தையின்படி நம்ம நடக்க பிரயாசப்படும் போது கர்த்தர் அனுதினமும் நம்மை நடத்துவார். ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் வாசித்து அடுத்து நம்ம ஜெபித்து முடிக்கலாம் என்று கர்த்தருக்குள்ளே நான் வாஞ்சிக்கிறேன். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் அதனுடைய 6-7 ஆகிய வசனங்களை யாராவது வாசிக்கலாம். பிலிப்பியர் 4:6-7.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
ம் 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 ம்
அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும்.
ம் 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 ஆமென். அல்லேலூயா. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் யாருக்கு தெரியப்படுத்தணுமா? ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தோடும் வேண்டுதலோடும் கர்த்தருக்கு தெரியப்படுத்த வேண்டுமாம். நம்ம கடந்த ஒரு மணி நேரம் நம்ம தேவ சமூகத்திலே கர்த்தருக்கு நம்ம தெரியப்படுத்தி இருக்கிறோம். அல்லேலூயா. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு நம்ம தெரியப்படுத்தினா மனுஷன் நம்முடைய தேவைகளை அறிந்து நம்முடைய காரியங்களை சந்திக்க அவன் ஒருபோதும் முற்பட மாட்டான். ஆனால் கர்த்தர் நல்லவர். கர்த்தர் தம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுடைய காரியத்திலே கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் எப்போது தம்முடைய பிள்ளைகள் அவரை நோக்கி கூப்பிடுவார்கள் என்று கர்த்தர் காத்திருக்கிறார். ஏன்னா ஒரு கூட்டம் பிள்ளைகள் தேவ சமூகத்திலே தங்களுடைய தேவைகளை எல்லாவற்றையும் தேவ சமூகத்திலே சொல்லுகிறாங்க. ஆனால் ஒரு கூட்டம் ஜனங்க என்ன செய்கிறாங்கன்னா கர்த்தருக்கு தெரியப்படுத்துகிறதை விட்டு விட்டு மனிதனுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. கர்த்தர் சொல்லுகிறார், ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதல்னாலும், ஒன்று ஜெபம், இன்னொன்று வேண்டுதல், இந்த ரெண்டு காரியத்தினாலும் கர்த்தருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இன்றைக்கு ஜனங்கள் இதை ரெண்டையும் விட்டு விட்டு உடனே வாட்ஸ்அப்பில் ஃபோன் காலில் எடுத்து மனுஷனுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. எனக்கு இந்த தேவை இருக்கிறது, இந்த பிரச்சனை இருக்கிறது என்று இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறாங்க. அது இன்னொருத்தர் காதுக்கு போகும். மாறி மாறி பல காதுகளுக்கு போய் அது என்ன செய்யப்படும்னா அந்த காரியங்கள் நிவர்த்தி செய்யப்படாது. நாம் வேதனைப்படுகிற அளவுக்கு தான் அந்த காரியங்கள் போய்கொண்டிருக்குமே தவிர அந்த காரியங்களை மனிதன் ஒருபோதும் நிறைவேற்றி தர முடியாது. ஆனால் எந்த மனுஷனிடத்திலுமே சொல்லாமல் தேவ சமூகத்திலே சொல்லுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஏற்ற நேரத்தில் ஆசீர்வாதங்கள், நன்மைகள், விடுதலையை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, மனுஷனிடத்துல சொல்லும்போது மனுஷன் சமாதானத்தை கெடுத்து போடுகிறான். ஆனால் கர்த்தரிடத்துல சொல்லும்போது நமக்கு என்ன உண்டாகிறது? எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம். ஆமென். ஹல்லேலூயா. நம்முடைய காரியங்கள், நம்முடைய தேவைகள், நம்முடைய வாஞ்சைகள், நமக்கு முன்னால் இருக்கிறதான மலை போன்ற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நம் தேவ சமூகத்திலே சொல்ல பழகுகிறவர்களாக இருக்க வேண்டும். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தர் இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிற தெய்வம். மனுஷன் முகத்தை பார்ப்பான். மனுஷனுடைய பார்வைக்கு ஒருவேளை நம்ம அற்பமாக இருக்கலாம். நம்ம தேவைகள் மனுஷனுக்கு தெரியாது. நம்ம பார்த்தா எல்லா ஐஸ்வர்யமும் எல்லாமே இவர்களுக்கு உண்டு என்று ஒருவேளை நினைக்கலாம். அதனால நம்ம தேவைகளை நம்ம மனுஷரிடத்துல நம்ம காண்பிக்காதபடி நம்ம கர்த்தரிடத்துல சொல்லும்போது ஹல்லேலூயா, நம்ம கர்த்தர் எந்த மனுஷனுக்கிட்ட எதையுமே சொல்ல மாட்டார். ஆமென். அவருக்கு காதுக்கு நம்ம சொன்னோம்னா அது ஜெபத்தினாலும் வேண்டுதல்னாலும் ஆண்டவர்கிட்ட நம்ம தெரியப்படுத்தும் போது கர்த்தர் அதை வேற யாரிடமும் சொல்ல மாட்டார். நம்ம சொல்லுகிற நம்முடைய காரியங்களை அவர் அறிந்து ஏற்ற ஏற்ற நேரங்களிலே நமக்கு பதில் தருகிற தேவனாயிருக்கிறார். ஆமென். அதனால தான் தேவனுக்கு பயந்த பிள்ளைகள் நம்ம ஒருவரோடு ஒருவர் பேசி ஒருவருக்காக ஒருவர் என்ன செய்கிறோம்? விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் தேவ சமூகத்தில் ஏறெடுக்கிறோம். அப்போ கர்த்தர் அதை எல்லாவற்றையும் கேட்டு யார் யாருக்கு எந்த ஆசீர்வாதங்கள், நன்மைகள், தேவைகள், எந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்க வேண்டுமோ ஏற்ற நேரத்திலே கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுக்கிற தேவன். அதற்கு உதாரணமாக ஒரே ஒரு நபரை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நம்ம 1 சாமுவேலின் புஸ்தகத்தில் பார்த்தோம்னா அன்னாளை நம்ம அது ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம எடுக்க முடியும். 1 சாமுவேல் 1வது அதிகாரத்தில் வாசிக்க வேண்டாம், நமக்கு அதெல்லாம் தெரிந்த வார்த்தைகள் தான். இப்போது அன்னாள் எல்கானாவுக்கு பிள்ளைகள் இல்லை. இப்போ பெனினா, எல்கானாவுடைய இன்னொரு மனைவியான பெனினாளுக்கு பிள்ளைகள் இருந்தது. ஆனால் அதனால் அவள் அன்னாளை ரொம்ப வேதனைப்படுத்துகிறா, விசனப்படுத்துகிறா. இந்த நேரத்தில் அன்னாள் என்ன செய்கிறாங்கன்னா தேவ சமூகத்தில் போயிருக்கிறாங்க. அந்த இடத்துல தன்னுடைய கணவன் சொல்லுகிறார், உனக்கு நான் 10 பிள்ளைகளை பார்க்கலும் உன்னை நான் நேசிக்கிறேனே, நீ உனக்கு நான் இருக்கிறேன் என்று சொன்னபோது கூட அவளுக்கு அது ஒரு சமாதானத்தை கொடுக்கல, ஒரு ஆறுதலை கொடுக்கல, ஒரு சந்தோஷத்தை கொடுக்கல. ஆனால் தேவ சமூகத்தில் போய் கர்த்தருக்கு தெரியப்படுத்துகிறாங்க. கர்த்தருக்கு தெரியப்படுத்த போகிற இடத்துல அங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. பிரதான ஆசாரியனாகிய ஏலி பார்த்தபோது அவள் குடித்து வெறித்திருக்கிறாள் என்று அவருக்கு தோன்றுகிறது. ஏன்னா அவள் ஒரு மனக்லேசம் உள்ள ஸ்திரீயாக தன்னுடைய உதடு மட்டும் அசைகிறது, தன்னுடைய இருதயம் உடைந்து தேவ சமூகத்தில் வேண்டுதலினாலும் விண்ணப்பங்களினாலும் கர்த்தருக்கு தெரியப்படுத்துகிறாங்க. என்ன தெரியப்படுத்துகிறாங்க? ஆண்டவரே, இப்பேற்பட்ட ஒரு அனுபவம் எனக்கு இருக்கிறது, என் வீட்டில் எனக்கு பிரச்சனை இருக்கிறது ஆண்டவரே, நான் வேற எந்த மனுஷனிடத்திலும் அதை சொல்ல வரல, ஆனால் உங்கள் சமூகத்தில் நான் வந்து சொல்லி இருக்கிறேன் ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு பிள்ளையை தருவீரானால், ஒரு ஆண் பிள்ளையை தருவீரானால் அவனை உம்முடைய சமூகத்திலே நான் கொண்டு வந்து அவனை இந்த இடத்திலே நான் பிரதிஷ்டை பண்ணுவேன் என்று அவங்க ஒரு பொருத்தனையோடு கூட ஜெபிக்கிறாங்க. தேவ சமூகத்தில் வேண்டுதல் செய்த அந்த அன்னாளின் கண்ணீரை கர்த்தர் பார்த்தார். ஆமேன். மனுஷர் பார்க்கல, மனுஷனாக இருந்த அந்த ஆசாரியன் கூட முதலாவதாக அதை அறிந்து கொள்ள முடியலை. ஆனால் அதுக்கப்புறமாக அவங்க சொல்லுவாங்க, நான் குடித்து வெறிக்கல, உமது அடியாள் மனக்லேசம் உள்ள ஸ்திரீ, நான் என்னுடைய இருதயத்தை தேவ சமூகத்தில் ஊற்றி விட்டேன், அதனால தான் நான் உள்ளம் உடைந்து அழுது கொண்டிருக்கிறேன், நான் வெறித்தவள் அல்ல, தேவ சமூகத்தில் என்னுடைய தேவையை நான் சொல்லி கொண்டிருக்கிறேன், நான் வாய் திறந்து சொல்லாவிட்டாலும் என் இருதயம் உடைந்து கண்ணீராக அது வெளிப்படுகிறது. சில நேரங்களில் தேவ சமூகத்தில் சில தேவைகளுக்காக வாய் திறந்து ஜெபிக்க கூட முடியாதபடிக்கு பல நேரங்களில் நம்ம கண்ணீர் விடுகிறோம். நம்ம கண்ணீருக்குள்ள 1000 கேள்விகள் இருக்கிறது, 1000 விண்ணப்பங்கள் இருக்கிறது, அதெல்லாம் கர்த்தருக்கு தெரியும். அன்னாளுடைய கண்ணீருக்குள்ளாக இருந்ததான அந்த விண்ணப்பம், அந்த வேண்டுதல்களை கர்த்தர் அறிந்து ஏற்ற நேரத்திலே ஒரு சாமுவேலை கொடுத்தார். அப்படியானால் தேவ பிள்ளைகளை, இந்த நாளிலே கூட நம்ம எத்தனையோ வேதனை, எத்தனையோ தேவைகள் இருக்கிறது, எத்தனையோ பாடுகள், உபத்திரவங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது. எல்லா மனுஷருக்கும் இருக்கிறது போல தேவ பிள்ளைகளுக்கும் பல பாடுகள், உபத்திரவங்கள் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒருவேளை வாயை திறந்து கூட ஜெபிக்க முடியாத ஒரு சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில இருக்கலாம். அந்த நேரத்தில் நம்முடைய இருதயம் உடைந்து 2 சொட்டு கண்ணீர் விட்டோம்னா அந்த கண்ணீருக்குள்ளே இருக்கிறது நம்முடைய விண்ணப்பம், வேண்டுதல். அது தேவ சமூகத்திலே போய் எட்டும். ஏன் தெரியுமா? கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஒரு துருத்தியை வைத்திருக்கிறார். பரலோகத்தில் ஒரு துருத்தியை வைத்திருக்கிறார். என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறானே. ஏன் சொல்லுகிறான்? அடிக்கடி தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் வருகிறதான போராட்டங்கள், பிரச்சனை நேரத்தில் கண்ணீர் மாத்திரம் விடுகிறார். அந்த கண்ணீரெல்லாம் அந்த துருத்தியில போய் நிரப்புகிறது. அதையெல்லாம் கர்த்தர் அளந்து பார்க்கிறார். அளந்து பார்த்து இது எதற்காக விட்ட கண்ணீர், என்ன தேவைக்காக, எதற்காக என் பிள்ளை கண்ணீர் வடிக்கிறான் என்பதை பரலோகம் பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறதல்ல. அது எதற்காக அந்த கண்ணீர் சிந்தப்படுகிறதோ அந்த கண்ணீரை கர்த்தர் பார்த்து அதற்கு ஏற்ற ஒரு விடுதலை, ஒரு ஆசீர்வாதம், ஒரு நன்மையை தருகிற தெய்வம். ஆமென், ஹல்லேலூயா. அதுதான் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அப்போ அன்னாளுடைய கண்ணீருக்கு ஒரு பதிலை கொடுத்த தேவன் இந்த மாலை வேளையில கூட கண்ணீரோடு விதைக்கிற நமக்கு ஒரு கம்பீரமான அறுவடை உண்டு. நம்ம ஏதோ கண்ணீரோடு யாருக்கும் தெரியாது. பல நேரங்களில் படுக்கையில நம்ம தலையணையெல்லாம் கண்ணீரால் நனைகிறது. ஏன்னா வாய் விட்டு பேசக்கூட முடியாத சில அனுபவங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வருவது உண்டு. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் வெளியே பார்த்தா கிறிஸ்துவுக்குள்ள நம்ம எல்லாம் சமாதானமா சந்தோஷமா இருக்கிறோம். ஆனா ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இன்னொரு பக்கம் இருக்கிறது, ஒரு மறுபக்கம் இருக்கிறது, ஒரு மறுபக்கம். அந்த பக்கத்திலே அநேக கேள்விகள், அநேக விண்ணப்பங்கள், அநேக வேண்டுதல்கள், அநேக தேவைகள், இன்னும் பூர்த்தி செய்யப்படாத அநேக காரியங்கள் அப்படியே டேஷ் போட்டு ஃபில் பண்ணு, அப்படியே கோடு போட்டு விட்டுருக்கிறோம். ஆனா அது எல்லாவற்றையும் தேவ சமூகத்திலே நாம் பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிறோம். தேவ சமூகத்தில் அந்த பெருமூச்சுக்குள்ளே இருக்கிறது பல விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள். கண்ணீருக்குள்ளே இருக்கிறது பல விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள். கையை உயர்த்தி ஜெபிக்கிறோமே, அதற்குள்ளே இருக்கிறது பல விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள். ஹல்லேலூயா. தேவ சமூகத்திலே தேவ பிள்ளைகள் மௌனமாயிருந்து ஜெபிக்கிறதற்குள்ளேயும் இருக்கிறது. கர்த்தருக்கு தெரியும். நம்முடைய முகத்தை பார்த்தாலே அவருக்கு தெரியும் என் பிள்ளை எதற்காக ஜெபிக்கிறாள் என்று. ஒரு சின்ன குழந்தை தாயை பார்க்கிற பார்வையில தாய்க்கு தெரியும் என் பிள்ளை எதுக்கு என்னை பார்க்கிறது, அது பசியோடு பார்க்கிறதா இல்லை இன்னொரு தேவைக்கு பார்க்கிறதா என்று. அப்படியானால் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த நம்முடைய கர்த்தாதி கர்த்தரும் தேவாதி தேவனுமானவர் நம்மை உருவாக்குன தெய்வத்துக்கு நம்மை தெரியாமல் இருக்குமா? எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நம்முடைய இருதயத்தில் நம்ம நினைக்கிறதற்கு முன்னாக, ஆமென், 139வது சங்கீதத்தில் அவர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, நான் உன்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறேன். உன் உட்காருதல், உன் எழுந்திருக்குதல், நீ உட்கார்ந்திருக்கிற இடம், எழுந்திருக்கிற இடம், படுக்கிற இடம், நடமாடுகிற இடம் எல்லாம் கர்த்தருக்கு தெரியும். ஆமென். நம்ம சில நேரங்களில் தாமதிக்கும் போது நினைப்போம், ஐயோ ஆண்டவர் என்னை காணவில்லை என்று, ஜெபத்திற்கு பதில் தரவில்லையே என்று. ஒருவேளை நம்ம சில நேரங்களில் சோர்ந்து போகிற அனுபவங்கள் உண்டு, எல்லா தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் உண்டு. ஆனால் இந்த மாலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறதான வார்த்தை, எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள், எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமென். கர்த்தருக்கு தெரியப்படுத்தும் போது எந்த மனிதனை கொண்டு நமக்கு உதவிகள் செய்ய வேண்டுமோ அந்த மனிதனை கர்த்தர் அனுப்புவார். ஆமென், ஹல்லேலூயா. எலியாவுக்கு தேவைப்பட்டது அந்த நேரத்தில் ஒரு காகம், அந்த காகத்தை கர்த்தர் அனுப்பினார். அவனுக்கு அப்பவும் இறைச்சியும் அது ஒவ்வொரு நாளும் காலையிலேயும் சாயங்காலத்திலேயும் கொண்டு போய் கொடுத்தது. ஒரு சிருஷ்டி கர்த்தருக்கு கீழ்ப்படியுமானால், ஆமென், தம்மை போல தன்னுடைய ரூபத்தின்படியும் தன்னுடைய சாயலின்படியும் சிருஷ்டித்த தம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பதை கர்த்தர் பார்த்து அதை செய்யாமல் இருக்கிற தெய்வம் அல்ல. ஆமென். ஒருவேளை சில நேரங்களில் சில தாமதங்கள் இருக்கலாம். தாமதங்கள் இருக்கிறது என்றால் நாம் சோர்ந்து போக வேண்டாம். எல்லாவற்றையும் விட மிக நேர்த்தியாக தருவதற்காக தான் இந்த தாமதங்கள். எல்லாரை விடவும் மிக மிக நேர்த்தியாக, மிக ஆசீர்வாதமாக, மிக நன்மையாக தருவதற்காக சில தாமதங்களை கர்த்தர் வைத்திருப்பார். ஆமென். அதுதான் அன்னாள் தேவ சமூகத்திலே போய் ஜெபிக்க வேண்டும் என்பது, தேவ சமூகத்திலே போய் வேண்டுதலை விண்ணப்பங்களை தெரியப்படுத்த வேண்டும் என்பது கர்த்தர் வாஞ்சித்தார். அதே மாதிரி அவங்க தெரியப்படுத்தினாங்க. கர்த்தர் ஏற்ற காலத்திலே ஒரு சாமுவேலை கொடுத்தார். ஆமென். ஆகவே இந்த நாளில் நம்ம சோர்ந்து போக வேண்டாம். இன்னும் இன்னும் எவ்வளவு தேவைகள் நமக்கு முன்னாக பெருகி கொண்டிருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவாய் கர்த்தரை நாம் நெருங்குவோம். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரை நெருங்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலையும் அற்புதங்களை செய்வார். நாம் கண்களை மூடி ஒரு நம்முடைய தேவ சமூகத்திலே இந்த வார்த்தைகளுக்கு முன்னாக தலைகளை தாழ்த்தி, ஆண்டவரே, என்னுடைய எல்லா தேவைகள் அப்பா, என்னுடைய என்னென்ன தேவை இருக்கிறதோ என்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே உம்மிடத்தில் நான் அறிவிக்க போகிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அது கண்ணீராக இருக்கலாம், பெருமூச்சாக இருக்கலாம், கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிறதாக இருக்கலாம், இருதயம் நொறுங்கி ஜெபிக்கிற ஜெபமாக இருக்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. அது ஒருவேளை அன்னாளை போல வாய் மாத்திரம் முணுமுணுத்து கொண்டு இருக்கிற ஒரு அனுபவமாக இருக்கலாம். வார்த்தை வெளியே வராமல் இருந்தால் கூட என் தேவனுக்கு எல்லாம் தெரியும். நம்முடைய கண்ணீரெல்லாம் அவருடைய துருத்தியில் இருக்கிறது. ஒரு சொட்டு கண்ணீர் கூட கர்த்தருக்கு முன்பாக நாம் வடிக்கிற கண்ணீர் ஒன்றுமே வேஸ்டா போகாது. மனுஷனுக்கு முன்பாக நாம் கண்ணீர் வடித்தோம் என்றால் மனுஷன் நம்மை பார்த்து, நம்ம இந்த பக்கம் வந்தவுடனே அவன் நம்ம பார்த்து ஏளனம் செய்வான், சிரிப்பான். ஆனால் கர்த்தர் அப்படி அல்ல. நம்முடைய கண்ணீரை ஒன்று கூட தவற விடாதபடி அவர் அவருடைய துருத்திகளை வைத்திருக்கிறார். அதெல்லாம் பார்த்து என் பிள்ளைக்கு என்ன தேவையோ என்பதை அறிந்து தருகிறதான தெய்வம். ஆமென், ஹல்லேலூயா. அதனால நம்முடைய கவலைகள் பாரங்கள் எல்லாம் அவர் மேல வைத்து விடுவோம். நம்முடைய கவலைகள் பாரங்கள் எல்லாம் வைக்கும்படியான ஒரு நல்ல தெய்வம் நமக்கு இருக்கிறார். அவர் அழைக்கிறார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. நமக்கு ஒரு நல்ல தெய்வம் இருக்கிறார். நமக்கு காயத்தை கட்ட ஒரு நல்ல சமாரியன் இருக்கிறார். ஆமென். நம்முடைய தேவைகளை சந்திப்பதற்காக நல்ல தகப்பன் இருக்கிறார். நம்மை நேசிப்பதற்காக நல்ல ஒரு சிநேகிதன் இருக்கிறார். ஆமென். நம்மை தேற்றுவதற்காக நல்ல ஒரு தாய் போல தேற்றுகிற ஒரு நல்ல தெய்வம் நமக்கு இருக்கிறார். தகப்பனை போல நம்மை சுமக்கிற ஒரு தெய்வமும் நமக்கு இருக்கிறார். ஆமென். அதனால நம்ம தேவைகள், நம்முடைய விண்ணப்பங்கள் எல்லாம் கர்த்தருக்கு நம்ம தெரியப்படுத்துவோம். அப்போ எல்லா புத்திக்கும் மேலான இந்த உலகத்துல எந்த மனுஷனாலும் செய்யக்கூடாத ஒரு தேவ சமாதானம் நம்முடைய இருதயங்களை ஆளுகை செய்யும்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே, தந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நீர் தந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, பிள்ளைகள் ஆண்டவரே தேவ சமூகத்திலே ஜெபத்தோடு வேண்டுதலோடு கர்த்தருக்கு தெரியப்படுத்த உதவி செய்யுங்கப்பா. மனிதர்களை நாடி அல்ல அப்பா ஆண்டவரே, உங்க சமூகத்தை நாடி தேடி உம்மிடத்திலே நாங்கள் எல்லாவற்றையும் சொல்லும்படியான நல்ல கிருபைகளை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. அல்லேலூயா. தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில், இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். மாவலிய கோரமாக வன்சிலுவை மீதினிலே கோவை தொங்க நேரிடிலும் ஆவலாயும் அண்டை சேர்வேன். தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில், இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.